வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு, ஜனாதிபதி விடுத்துள்ள உத்தரவு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். முட்டை விலையில் மீண்டும் மாற்றம். வாகன இறக்குமதி தொடர்பில் I M F வெளியிட்ட அறிவிப்பு. காசாவில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் காட்டிய கோரமுகம், நூற்று இருபது பேர் பலி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத உயர்தர பரீட்சையில் உதவி அதிபர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை. பாடசாலை விடுமுறை, ஸ்ரீலங்கா காவல்துறை விடுத்த வேண்டுகோள். தொடர்வென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மூவாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லாப்ஸ் கேஸுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் எல்பி எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உள்நாட்டு சந்தைக்கு எல்பி எரிவாயு தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகம் செய்ய இது அவசியமானது. இந்த நிலையில் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை லாப் கேஸ் பிஎல்சி நிறுவனம் அடுத்த மூன்று மாதங்களுக்கு உள்நாட்டு விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும். இது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி வரை நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்குள் மின்சார கட்டண திருத்தம் இடம்பெற வாய்ப்பில்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்த பிரேரணையை சமர்ப்பிப்பதற்கான நீட்டிப்புக்காக இலங்கை மின்சார சபையிடமிருந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விடுக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு இரண்டு வார கால அவகாசத்தை இலங்கை மின்சார சபை உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த புதிய முன்மொழிவு முதலில் நேற்று சமர்ப்பிக்கப்பட இருந்தது. எனினும் ஆரம்ப கட்டண திருத்த திட்டத்தில் முன்மொழியப்பட்ட குறைப்பு சதவீதங்கள் போதுமானதாக இல்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்திருந்தது. இதனையடுத்தே புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு நவம்பர் மாதம் எட்டாம் திகதி முதல் இரண்டு வார கால அவகாசம் இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் புதிய யோசனை தயாரிக்கப்பட்டாலும் அதனை நிறைவேற்ற மேலதிகமாக இரண்டு வாரங்கள் அவகாசம் தேவை என இலங்கை மின்சார சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. எனவே இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டுக்குள் மின்சார கட்டண திருத்தம் சாத்தியமில்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தையில் முட்டை வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த நாட்களில் ஒரு முட்டை முப்பத்தைந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சிறிய அளவிலான முட்டை முப்பத்தி எட்டு ரூபாவிற்கும் சாதாரண முட்டை நாற்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் கடந்த நாட்களை விட முட்டை விலை அதிகரித்துள்ளதுடன் விற்பனையாளர்கள் வெவ்வேறு விலைகளில் முட்டையை விற்பனை செய்வதாக நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் I M F பரிந்துரைகளுக்கு இணங்குமா என பீட்டர் புருவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த பீட்டர் புருவர், மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரசு வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய இராணுவத்தால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் மாத்திரம் நூற்று இருபது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு காசாவில் உள்ள மருத்துவமனை ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் வைத்தியசாலை ஊழியர்கள் காயமடைந்துள்ளதோடு வைத்தியசாலை உபகரணங்களும் சேதமடைந்துள்ளன. இந்த தாக்குதல்களின் போது காசா நகரின் புறநகர் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏனைய அனைவரும் மத்திய காசா மற்றும் தெற்கு காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் கடந்த மாத தொடக்கத்தில் இருந்து காசா மீதான தாக்குதல்கள் அல்லது குண்டுவீச்சை தீவிரப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக யாழ் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் யாழ்ப்பாண மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் தாழ்நில பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்களில் வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக நிலவிய மின்னல் தாக்கம் மற்றும் காற்று காரணமாக இருபத்தி ஏழு வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. காப்போத உயர்தர பரீட்சையின் போது கண்காணிப்பாளர்கள் மாத்திரமே பரீட்சை நிலையங்களில் கைத்தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி உதவி அதிபர்கள் அல்லது ஊழியர்களுக்கு இம்முறை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உயர்தர பரீட்சைகள் திங்கட்கிழமை ஆரம்பிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. முதல் ஆறு நாட்களுக்கான பரீட்சை வினாத்தாள் காவல்துறை பாதுகாப்புடன் பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை நிலையங்களில் நாளைய தினம் ஆரம்பித்து டிசம்பர் இருபதாம் தேதி நிறைவடைய உள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணங்கள் செல்லும் போது அவதானமாக செயற்படுமாறு ஸ்ரீலங்கா காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. குறித்த வேண்டுகோளை போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ விடுத்துள்ளார். இதன்போது வாகனம் ஓட்டும் போதும் வெவ்வேறு இடங்களில் குளிப்பதற்கு செல்லும் போதும் கவனமாக இருக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை சுற்றுலா தலங்களில் சிறிய பிள்ளைகள் குளிக்கும் போது ஆபத்தான இடங்களை தெரிவு செய்வதை தவிர்க்குமாறும் போலீஸ் மா அதிபர் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இருபத்தி இரண்டாம் திகதியுடன் முடிவடைந்த நிலையில் கல்வி அமைச்சு விடுமுறை வழங்கியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி வியாழக்கிழமை பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு, ஜனாதிபதி விடுத்துள்ள உத்தரவு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். முட்டை விலையில் மீண்டும் மாற்றம். வாகன இறக்குமதி தொடர்பில் I M F வெளியிட்ட அறிவிப்பு. காசாவில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் காட்டிய கோரமுகம், நூற்று இருபது பேர் பலி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத உயர்தர பரீட்சையில் உதவி அதிபர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை. பாடசாலை விடுமுறை, ஸ்ரீலங்கா காவல்துறை விடுத்த வேண்டுகோள். தொடர்வென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.